Hi viewers, welcome to Bright Your Life Academy. T N P S C Group ஃபோருக்கான revision test தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஆறாம் வகுப்பு தமிழ் மூதுரை பாடப்பகுதியிலிருந்து ரிவிஷன் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட்டு பதினேழு. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். முதல் கேள்வி, மூதுரை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னென்னா மூதுரை நூலின் ஆசிரியர் ஔவையார். அடுத்தது இரண்டாவது கேள்வி, மாசற பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாசறன்னா பொருள் என்னன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னா மாசறன்னா குற்றம் இல்லாமல். இதுதான் வந்து சரியான விடை. ஆ, குற்றம் இல்லாமல் தான் சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, நிரப்புக. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் டேஷ் சிறப்புடையான் மன்னருக்கு அப்படின்னு இரண்டு வரி கொடுத்துட்டு அதில் ஒரே ஒரு வார்த்தை இல்லாமல் இருக்குது, அது என்னன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ, கற்றோன் தான் சரியான விடை. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் சிறப்புடையான் மன்னனின் கற்றோர் சிறப்புடையான் மன்னருக்கு. இதுதான் வந்து சரியான விடை. அடுத்தது நான்காவது கேள்வி, ஔவையார் இயற்றிய நூல்களுள் தவறானது எது அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கொன்றை வேந்தன் ஔவையார் தான் இயற்றிருக்காங்க. நல்வழியும் ஔவையாரோட நூல் தான். ஆத்திச்சூடியும் ஔவையாரோட நூல் தான். புதிய ஆத்திச்சூடி வந்து பாரதியாருடைய நூல். அதனால இதுதான் வந்து சரியான விடை ஆ. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, மூதுரை பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூதுரைனா மூத்தோர் கூறும் அறிவுரை. ஈ தான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி, மூதுரை இந்த பாடலில் உள்ள பாடல் எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூதுரை நூலில் முப்பத்தி ஒரு பாடல்கள் இருக்குது. அடுத்தது ஏழாவது கேள்வி, செல்கின்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்கின்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுபவர் கற்றவர். ஆ தான் சரியான விடை. ஆ கற்றவர் தான் சரியான விடை. அடுத்தது எட்டாவது கேள்வி, மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையான் என்ற பாடல் வரியை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மூதுரைன்ற நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. மூதுரை எழுதுனது ஔவையார். அப்போ ஆ தான் சரியான விடை.
அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். இ மாசற தான் சரியான விடை. அடுத்தது பத்தாவது கேள்வி, இடமெல்லாம் பிரித்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இடமெல்லாம பிரித்து எழுதுனா நம்மளுக்கு கிடைக்கிறது இடம் கூட்டல் எல்லாம். அப்போ இ இடம் கூட்டல் எல்லாம் தான் சரியான விடை. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.